ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் புதிய ஆரம்பம் அண்ட் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம். இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாய் இருப்பதாக யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை அடைந்து புறப்பட்ட மாதத்தை தேவன் வருஷத்தின் முதலாம் மாதமாக அறிவித்தார். அதை ஆபிப் மாதம் என்று அழைத்தனர். வருஷத்தின் முதலாம் மாதம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தையும் அடிமைத்தனத்தின் முடிவையும் குறிக்கிறது. பழைய தவிப்பின் நாட்களை மறந்து புதிய ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய வழி நடத்துதலையும் எண்ண ஆரம்பிக்க கற்றுக் கொடுத்தது. இன்று நமக்கு வருடத்தின் முதல் நாள். நாமும் தேவனுடைய புதிய ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கும் நாள். கடந்த வருடத்தின் வெற்றி தோல்விகள் எல்லாம் சரித்திரத்தில் இடம்பெற்று விட்டன. கடந்த கால அனுபவங்கள் நிச்சயமாக நமது எதிர்காலத்தில் பல தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். நமக்கு முன்னிருக்கும் அடுத்த பன்னிரண்டு மாதங்களும் புத்தம் புதிய அத்தியாயமாகும். அவைகள் இன்னும் எழுதப்படவில்லை. புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள், சரி செய்வதற்கான நேரங்கள் அநேகம் நமக்கு காத்திருக்கின்றன. கடந்த கால நன்மைகளை எண்ணி தேவனுக்கு நன்றி சொல்ல மறக்க வேண்டாம். தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரவும் இப்புதிய ஆண்டில் த ஆவிக்குரிய கனிகள் நம்மில் முழுமையாக காணப்படவும் அவருடைய வழிநடத்துதலுக்காகவும் ஜெபிப்போம். தேவன் நம்மை நினைக்கவும் கண்ணோக்கவும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினது போல வழிநடத்தவும் ஆயத்தமாக இருக்கிறார். அவருக்கு நம்மை இன்று ஒப்பு கொடுப்போமா? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனமும் இருபத்தி ஏழாவது வசனமும். தேவனை நம்பினவர்கள் பெரிய காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். தேவன் அவர்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தவில்லை என்பது வேதத்திலும் சரித்திரம் முழுவதிலும் நாம் காணும் சாட்சியாகும். மழை என்ற ஒன்றை மக்கள் பார்த்தே இராத பூமியில் மழை வந்து பூமியை அழிக்கப் போகிறது என்று நோவா பிரசங்கம் பண்ணினாரே. பல வருடங்களாக ஜனங்கள் அவரை எவ்வளவு கேலி செய்திருப்பார்கள். பேழைக்குள் சென்ற பிறகும் ஏழு நாட்களாக மழை பெய்யாததால் எத்தனை விதமான கேலி பேச்சுக்களுக்கு நோவாவின் குடும்பத்தார் ஆளாகியிருப்பார்கள். ஆனால் தேவன் குறிப்பிட்டிருந்த காலத்தில் மகா ஊற்றுக்கண்களெல்லாம் திறமுண்டது, பெருமழை வந்தது. அப்படி மழை வராமல் இருந்தால் நோவாவும் அவர் குடும்பத்தினரும் எவ்வளவு வெட்கமடைந்திருப்பார்கள். அலங்கார வாசல் என்னும் இடத்தில் பேதுருவையும் யோவானையும் பார்த்து ஏதாவது கிடைக்கும் என்று பிச்சை கேட்டான் ஒருவன். அவ்வாறு பிச்சை கேட்டவனின் கையை பிடித்து அவனை பேதுரு மேலே தூக்கினார். அவனை தூக்கிவிட்டு நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னபோது அவன் எழுந்து நடக்காமல் இருந்தால் பேதுருவும் யோவானும் எவ்வளவு வெட்கமடைந்திருப்பார்கள். சீனாவிலே ஊழியம் செய்ய சென்ற ஹட்சன் டெய்லர் ஒரு வங்கியிலே தனது கணக்கை ஆரம்பிக்கச் சென்றார்.
வங்கி மேலாளர் அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு ஹட்சன் டெய்லர், என்னிடம் பத்து டாலரும் தேவனுடைய அதிகமான வாக்குத்தத்தங்களும் இருக்கின்றன என்றாராம். வங்கியில் உள்ளோர் அதை கேட்டு சிரித்தார்களாம். அவர்கள் அப்போது சிரித்தாலும் தேவன் தம் ஊழியக்காரனை கைவிடாமல் பாதுகாத்து சீன உள்நாட்டு ஊழியம் தடைபடாமல் காத்து கொண்டார். தேவன் மேல் விசுவாசம் வைக்கிற எவரும் வெட்கப்பட்டு போகாமல் தேவன் பார்த்து கொள்வார். வேதத்தில் இன்னும் அநேக சாட்சிகள் இருக்கின்றன. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ, தானியேல், பவுல் என்று அநேகர் தேவனை நம்பினார்கள். தேவன் அதிசயம் புரிந்து அவர்கள் வெட்கப்படாமல் பார்த்து கொண்டார். இந்த தேவன் என்றென்றும் தமது வாக்குத்தத்தங்களை காக்கிறவர். எனவே இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் அவரை நம்புங்கள். மகா வறட்சியான காலங்களிலும் வற்றாத நீரூற்றைப் போல இருப்பீர்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீ பயப்படாதே என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அல்லவா? நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ வனாந்தரத்தில் நடந்தாலும், பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும், நீ எந்த நிலைமைக்குள் இருந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறபடினால் நீ பயப்படாதே. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம். ஆகவே ஒவ்வொரு புது ஆண்டு பிறக்கும் பொழுதும் இப்புதிய ஆண்டாவது நல்ல சமாதானமான ஆண்டாக இருக்காதா என்று எல்லோரும் நினைக்கின்றார்கள். பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் மத்தியில் சமாதானமாக வாழ முடியுமென்றால் அது சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் மாத்திரமே சாத்தியமாகும். சமாதானத்தை வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன், உலகம் தருகிற பிரகாரம் நான் தருகிறதில்லை என்று உரைத்து சென்ற இயேசுதாமே இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவாராக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.